இன்றைய வசனம் சகரியா 8:17. ஒருவனும் பிறனுக்கு விரோதமாக தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய் ஆணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகளையெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனத்திலே நாம் பார்ப்போமானால், நாம் இந்த இன்றைய உலகிலே நாம் மற்றவர்கள் ஒரு ஏதாவது நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நம்முடைய உறவுகளோ மற்ற நபர்களோ ஒரு நல்ல ஒரு உயர்வான ஒரு நிலைகளிலே இருக்கும் பொழுது நாம் நம்முடைய இருதயங்களிலே தீங்கான எண்ணங்கள் வெளிப்படுகிறது. இன்றைக்கு அநேக மக்களுடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது தீங்கு ஒரு நபர் உயர்வை பெற்றுக்கொள்வாரானால் அந்த மக்களை பார்க்கும் பொழுது இன்னொருவர் பொறாமைகளோடு செயல்படுகிற காரியங்கள் இன்றைக்கு உலகிலே பெரிய ஒரு அதிகமாக பெருகிவிட்ட ஒரு சூழ்நிலைகளிலே இன்றைக்கு காணப்படுகிறது. ஒரு மற்ற நபருக்கு ஏதோ ஒரு வேலையோ உயர்வோ கிடைக்கிறது என்று நாம் தெரிந்தவுடன் அதை பெற்றுக்கொள்வதற்கு முடியாதபடி எப்படியெல்லாம் அதை தடை செய்ய வேண்டுமோ, அந்த நபர்களுடைய உயர்வை எப்படியெல்லாம் தடை செய்து கெடுத்து விட வேண்டுமோ, அப்படிப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை அந்த நபர்கள் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு இன்றைக்கு உலகத்திலே பல நபர்கள் பொறாமைகளோடு அந்த குறிப்பிட்ட நபர்களோடு அந்த அவர்களுடைய உயர்வை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு தடை செய்யும்படியாக இன்றைக்கு உலகத்திலே ஏராளமான மனிதர்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள் பிரியமானவர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பிறனுக்கு விரோதமாக தன் இருதயத்துல கூட தீங்கு நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு உலகம் அப்படித்தான் இருக்கிறது பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தீங்குள்ளம் கொண்டவர்களாக நாம் இருக்கவே கூடாது. நம்மை விட அவர்கள் உயர்வு அடைந்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே வருமானால் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியுமா? அதிலும் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதிகமாக இன்னைக்கு பெருகிவிட்டார்கள். ஒரு நபர் ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட தன்னை காட்டிலும் தன்னுடைய குடும்பம் அவர்கள் விரும்புகிற ஒரு நபரா இருக்கலாம், இல்லவென்றால் மற்ற ஒரு குடும்பத்தின் நபர்களாக பார்க்கிற ஒரு நபர்களாக இருக்கலாம். தன்னை காட்டிலும் தன் குடும்பத்தை காட்டிலும் அவர்கள் உயர்ந்திருப்பதை பார்க்கும் பொழுது இவர்களை எப்படி கவிழ்த்து விடலாம், இவர்களை எப்படி சூழ்ச்சி செய்து இவர்களுடைய குடும்பத்தை நாசம் பண்ணலாம், இப்படிப்பட்ட ஒரு தீங்கான எண்ணம் கொண்ட மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம் இருக்கிறார்கள். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகளானாலும் சரி, ஆண்டவர் அதை விரும்பவில்லை பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு தீங்கு நம்முடைய உள்ள தீங்கான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே ஒருபோதும் வரவே கூடாது பிரியமானவர்களே. கர்த்தர் ஒருவனை ஒரு நபரை உயர்த்தும் பொழுது அதை நாம் மற்றவர்கள் தடை பண்ணவே முடியாது. நாம் அதை யாரை குறித்தும் கூட நாம் தீங்கு நினைக்க கூடாது பிரியமானவர்களே. நாம் ஒவ்வொருவரும் கூட கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் மற்றவர்களை நாம் தரைமட்டமாக்கி அவர்கள் ஆசீர்வாதத்தை தடை செய்து அவர்களுடைய குடும்பங்களை அழித்து இப்படியாக நாம் கெடுதல் செய்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே, தீங்கு செய்கின்ற ஒரு எண்ணம் இருக்குமானால் அதுல என்ன ஒரு பிரயோஜனம்? கர்த்தர் சந்தோஷப்படுவாரா? கர்த்தர் சந்தோஷப்படவே மாட்டார். ஆனால் தீங்கு நம்முடைய இருதயத்தில நினையாமலும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். அதே போல பொய் ஆணை, இன்றைக்கு ஏராளமான மக்களை நாம் பார்க்கிறோம். எதற்கெடுத்தாலும் கூட பொய் சொல்கிற, பொய் சாட்சி சொல்கின்ற காரியங்களிலே இன்றைக்கு மக்கள் ஏராளம் பெருகிவிட்டார்கள் இன்றைய உலகிலே. கர்த்தர் அதை கவனித்து பார்க்கிறார். காரணம் இல்லாமல், ஏழை நியாயம் நீதி இல்லாமல் மக்களுக்கு, ஏழ்மையா ஏழை மக்களுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்கிறதுல மனம் கூசாமல், மனம் பதறாமல் இன்றைக்கு பொய் சாட்சி சொல்கின்ற மனிதர்கள் இன்றைக்கு ஏராளம் பேர் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரை அறிந்து கொண்டேன் என்று சொன்னவர்கள் கூட, சபைகளுக்கு நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னாலும் கூட, நாங்கள் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட, மனசாட்சி இல்லாமல் எத்தனையோ ஏழை மக்கள் இன்றைக்கு பொய் ஆணையிடுகிறது நிமித்தம் அவர்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை இன்றைக்கு ஏழை மக்கள் எத்தனையோ பேர் திக்கற்றவர்களாக, விதவைகளாக, ஏழை மக்களாக, குடும்பத்திலே நெருக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இன்றைக்கு உலகத்திலே பாதிக்கப்பட்டு கண்ணீர் வடிக்கிறார்கள். இப்படிப்பட்ட பொய் ஆணையின் நிமித்தம், பொய் சாட்சி சொல்கிறது நிமித்தம் தங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை இழந்து போகிற எத்தனையோ ஏழை மக்கள் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பொய் ஆணை, பொய் சாட்சி, இப்படிப்பட்ட மனசாட்சி இல்லாத ஒரு வார்த்தை பேசுகின்ற மனிதர்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள். ஆனால் இப்படிப்பட்ட மக்களை கர்த்தர் வெறுக்கிறார். பிரியமானவர்களே, நான் வெறுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் கூட இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை ஒருவேளை யாருக்கு விரோதமாக இந்த குடும்பங்கள் நமக்கு முன்பதாக வளரக்கூடாது, இப்படிப்பட்ட மக்கள் உயர்வுக்கு வந்துவிடக்கூடாது, நம்மை காட்டிலும் இவர்கள் தாழ்ந்திருக்க வேண்டும், இவர்கள் நம்மை காட்டிலும் உயர்ந்திருக்க கூடாது என்று சொல்லி நாம் நினைக்கவே கூடாது. சில பேர் நினைப்பார்கள், ஒரு குடும்பத்திலே கஷ்டப்பட்ட ஒரு நிலைகளில் இருப்பார்கள், ஆனால் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருப்பார். ஆனால் அவர்களை பார்க்கிற மக்கள் அநேக பேர் இன்றைக்கு பொறாமையோடு பார்ப்பார்கள், எரிச்சலோடு பார்ப்பார்கள், தீங்கிய உள்ளம் கொண்டவர்களாக பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட எண்ணம் நம் ஒருவருக்கும் கூட அப்படிப்பட்ட எண்ணம் வர வேண்டாம். பிரியமானவர்களே, நம்மால் முடிந்த அளவு ஒருவேளை இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தரிடத்திலே கேட்கும்போது நம்முடைய எண்ணங்களை கர்த்தர் மாற்றி போடுவார். பரிசுத்தமுள்ள இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவார். பிரியமானவர்களே, யாருக்கும் விரோதமாக கூட நான் போய் இப்படித்தான் இல்லாத காரியங்களையும் கூட இப்படித்தான் நடந்தது, இந்த காரியம் இப்படித்தான் என்று சொல்லி பொய்யாய் பேசுகிற மக்கள் இன்றைக்கு உலகில் பெருகிவிட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை நமக்குள்ளே வேண்டாம் பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், இவைகளெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்று சொல்கிறார்.
அப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தரிடத்திலே அந்த பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம். கர்த்தர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். அவருடைய இரத்தம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். சின்ன சின்ன ஒரு விஷயமாய் நமக்கு தோன்றுகிறதாக இருந்தாலும் கூட கர்த்தர் சொல்கிறார் அல்லவா, நான் அதை வெறுக்கிறேன் என்று சொல்கிறார். பொய்யான என்னை வெறுக்கிறேன், தீங்கு செய்யக்கூட நினைக்க கூடாது என்று சொல்லி நினைக்கிறார். ஆனால் நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு பாதைகளிலே நாம் நடக்க வேண்டுமானால் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தவறு என்று நமக்கு கர்த்தர் அதை தெரிவுபடுத்துவார். ஆனால் நாம் அதை விட்டுவிடுவதற்கு நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தரிடத்திலே நாம் அறிக்கை செய்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நம்முடைய பாவங்களை மன்னிப்பார், நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நிச்சயமாய் நம்மளை நடத்தி சென்று அதற்குரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட அப்பா அந்த வசனத்தின்படியாக ஒருவனும் பிறனுக்கு விரோதமாக இருதயத்திலே தீங்கு நினைக்க கூடாது, பொய்யான இடக்கூடாது, நான் அதிலே பிரியமாயிருப்பதில்லை என்று சொல்லி என் தேவன் சொல்லுகிறீர் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எத்தனையோ மக்கள் ஆண்டவரே இப்படியாக ஆண்டவரே எத்தனையோ ஏழை எளிய மக்கள் ஆண்டவரே நெருக்கப்படுகிறாங்க ஆண்டவரே. பொய்யான இடுகிறது நிமித்தம், தீங்கு செய்கிறது நிமித்தம் ஆண்டவரே உயர்வு மேன்மை வரும் பொழுது சகித்து கொள்ள முடியாமல் குடும்பங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எத்தனையோ தீங்குள்ளம் கொண்ட மனிதர்கள் அப்பா, பொறாமைகளோடு செயல்படுகிற எத்தனையோ காரியங்களை நிமித்தம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு உடைக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டு இருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு ஏராளம் உண்டு அப்பா. வன் கண்களோடு செயல்படுகிற காரியங்கள் ஐயா ஆண்டவரே. இப்படிப்பட்ட நிலைகளோடு கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஒருவேளை அறிந்தும் அறியாமல் தவறு என்று தெரியாதபடிக்கு ஒருவேளை இந்த காரியங்களை யாருக்கு விரோதமாக தீங்கு நினைத்தாலும் பொய் ஆண்டவரே பொய்யான இட்டு இப்படித்தான் நடக்காத காரியங்களையும் இப்படித்தான் நடந்தது என்று சொல்லி பொய்யான இட்டது நிமித்தம், அது நிமித்தம் ஒருவேளை இந்த குடும்பங்களுக்குள்ள ஏதாவது ஒரு நன்மையை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் அந்த குறைவுகளையும் கூட என் தேவன் தயவாக நீங்க மன்னித்து ஆண்டவரே அப்பா அந்த வேளையிலும் கூட யாரெல்லாம் அப்படியா உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறாங்களோ ஆண்டவரே, பாவத்தை உணர்ந்து உம்மிடத்துல என் தகப்பனிடத்துல மன்னிப்பு கேட்கிறாங்களோ அந்த பிள்ளைகளை அப்பா நீங்க மனதார நீங்க மன்னித்து உம்முடைய பிள்ளைகளாக நீங்க வைத்து ஆண்டவரே இந்த சின்ன சின்ன இந்த பாவங்களை எல்லாம் நீங்க மன்னித்து கழுவி நீங்க சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி நீங்க காத்துக்கொள்ளுங்க. இவர்களுக்கு வர வேண்டிய எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த பிள்ளைகளை சுதந்திரித்துக் கொள்வார்கள் ஆக ஏசப்பா நீங்க அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா. உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபத்தை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
வாடாத கிரீடம் உனக்கு தருவேன், நித்திய மகிழ்ச்சி உனக்கு தருவேன். மகிழ்ந்து பாடிடு, என்றும் மகிபனை துதித்திடு. மகிழ்ந்து பாடிடு, என்றும் மகிபனை துதித்திடு. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றைகளையும் சுதந்தரித்து கொள்ளுவான். நீதியும் பரிசுத்தமுள்ளவனும் ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வான். ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்வான். வாடாத கிரீடம் உனக்கு தருவேன், நித்திய மகிழ்ச்சி உனக்கு தருவேன். மகிழ்ந்து பாடிடு, என்று மகிபனை துதித்திடு. மகிழ்ந்து பாடிடு, என்றும் மகிபனை துதித்திடு. ஆமென்.